எஸ், வணக்கம் மாஸ்டர்ஸ். பிதாமக பத்திரிஜிக்கு என்னுடைய நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, எல்லாம் வல்ல இறைவனுக்கும் என்னுடைய நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, இன்றைக்கி அடுத்த போற்றி பார்க்குற இடையில நமக்கு தீட்சையால் ஆணவ மலத்தை நீக்குதல் அப்படின்னு சொல்லி நமக்கு தலைப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ அதற்கான பாடல் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, ஆறு சமய பொருளும் அறிவித்து அவற்றில் பேறு இன்மை எங்களுக்கே பேராக்கி தேராத சித்தம் தெளிய திருமேனி கொண்டு வரும் அத்தகைமை தானே அமையாமல் வித்தகமாம் சைவ நெறியில் சமயம் முதலாக எய்தும் அபிடேகம் எய்துவித்து செய்ய திரு கண் அருளால் நோக்கி கூடிய பிறப்பால் பட்ட புண்ணும் இருவினையும் போய் அகல வண்ணமலர் கைத்தளத்தை வைத்து அருளி கல்லாய நெஞ்சுருக்கி மெய்த்தகைமையெல்லாம் விரித்து ஓதி ஒத்து ஒழுகும் சேனார் இருள் வடிவும் செங்கதிரோன் பால் நிற்க காணாது ஒளியும் கணக்கே போல் ஆணவத்தின் ஆதி குறையாமல் என்பால் அணுகாமல் நீதி நிறுத்தும் நிலை போற்றி அப்படின்னு சொல்லி இந்த பாட்டு வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த ஆறு புறச்சமயங்களுடைய கோட்பாடுகளை பற்றி இங்கே வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ முதல்ல அது என்னது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதாவது என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இந்த சமயத்தை வந்து இரண்டாக பிரித்தாங்க. இரண்டாக இருக்குது, புற சமயம் அகச்சமயம் அப்படின்னு இரண்டாக வந்து பகுக்கப்பட்டிருக்கு. இந்த வேதாந்தத்துக்கு வந்து சைவ சித்தாந்த இந்த பொருள் கொள்ளாதவங்க வந்து புற சமயம் அப்படின்னும், இந்த வேதாந்தத்திற்கு சைவ சித்தாந்த பொருளை கொள்கிறவங்க அகசமயம் அப்படின்னும் அல்லது அகச்சமயி அப்படின்னும் அதை வந்து நூலாசிரியர் வந்து இங்கே ரெண்டாக பிரித்து காட்டுறாங்க. ஸோ இங்கே என்ன அப்படின்னு பார்க்கும்போது, ஆனால் இதை வந்து சிவஞான மாபாடியம் அப்படிங்க அந்த அதில் வந்து சிவஞான சுவாமிகள் வந்து இந்த புறசமயம் அகசமயம்னு இருக்கு இல்லையா, அந்த இதை வந்து அவங்க நான்கு வகைகளாக அவங்க பிரிக்கிறாங்க. எப்படின்னா, புறப்புற சமயி, புறசமயம், அகச்சமயம், அகப்புற சமயம் அப்படின்னு நான்கு வகையாக அதை வந்து பிரிச்சிருப்பாங்க. அப்போ இந்த இதில் வந்து என்ன இந்த பாட்டில் வரக்கூடிய இந்த புறசமயத்தை பற்றி வருது. அப்போ இந்த புறசமயத்தார் வந்து மூன்று வகைப்படுவர் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மூன்று வகை வந்து புறப்புற சமயத்தார், அதே மாதிரி புறச்சமயத்தார், அப்புறம் அகப்புற சமயத்தார் அப்படின்னு சொல்லி அடுத்தது அகச்சமயத்தார் அப்படின்னும் இங்கே வந்து இருக்குது. ஸோ இதில் வந்து புற சமயத்தார் பற்றி இங்கே வந்து நமக்கு விஷயத்தை சொல்கிறாங்க. அதாவது புற சமயத்தார் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த புறசமயங்களுடைய கோட்பாடுகளை எல்லாம் அறிவித்து அப்படின்னு இங்கே வருது இல்லையா. அப்போ இந்த புற சமயத்தார் பற்றி நம்ம என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இந்த தார்க்கீகர், மீமாஞ்சகர், ஏகான்மவாதிகள், அப்புறம் வந்து சாங்கியர், யோக மதத்தினர், அப்புறம் வந்து பாஞ்சராத்திரிகள், இவங்க 6 பேர் தான் புற சமயத்தார் அப்படின்னு வந்து நாம் சொல்கிறோம். ஸோ இவங்கள் வந்து என்ன அப்படின்னா, அந்த வேதங்களை அவங்க பொதுவாக கொண்டு சிவாகமங்களை நிந்திக்கிறவங்க. சரிங்களா? இவங்க வேதங்களை வந்து அக்செப்ட் பண்ணியிருக்காங்க, ஆனால் சிவாகமங்களை நிந்திப்பவங்க. இப்போ அடுத்து மீமாஞ்சகர் அப்படின்னு நம்ம சொல்லும்போது வேதத்தினுடைய கண்ம காண்டத்தை அவங்க வந்து பிரமாணமாக கொண்டு ஞான காண்டத்தை அவங்க வந்து இகழ்வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி ஏகான்மவாதிகள், இவங்க வந்து வேதத்தினுடைய ஞான காண்டத்தை மட்டும் பிரமாணமாக கொண்டு கர்ம காண்டத்தை அங்கே இகழ்வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஒரு ஒருத்தரும் சிலர் வந்து இந்த வேதங்களை ஏற்றுக்கொண்டு சிவாகமங்களை நிந்திக்கிறவங்களா இருக்கிறாங்க. சிலர் இந்த மீமாஞ்சகர் அவங்க வந்து வேதத்தினுடைய கர்ம காண்டத்தை எடுத்துக்கிட்டு ஞான காண்டத்தை இகழ்கிறாங்க. ஏகான்மவாதிகள் வந்து வேதத்தினுடைய ஞான காண்டத்தை எடுத்துக்கொண்டு பிரமாணமாக கொண்டு அவங்க கர்ம காண்டத்தை வந்து இகழ்கிறாங்க. இப்படி வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்று ஃபாலோ பண்ணக்கூடியவங்களாக இருக்கிறாங்க. சரிங்களா? இது வந்து புற சமயத்தாரை பற்றி இங்கே சொல்லியிருக்காங்க. அடுத்து என்னென்னு பார்க்கும்போது இந்த இப்போ புறப்புற சமயத்தார் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்க யார் அப்படின்னா இந்த உலோகாயதர், மாத்தியமிகர், அப்புறம் வந்து யோகா, அப்புறம் வந்து சௌந்திராந்திகர், அப்புறம் வந்து வைபாடிகர், அப்புறம் வந்து யோகாசாரர் அப்படின்னு சொல்லி 4 வகையான அப்போ இந்த பௌத்தர்கள், சமணர், இந்த மாதிரி 6 வகையில் அவங்க இருக்கிறாங்க. இவங்க வந்து வேதங்களையும் ஆகமங்கள் ரெண்டையுமே நிந்திக்கக்கூடியவங்க. சரிங்களா? அவங்க வந்து புறப்புற சமயத்தார் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ வேதங்களையும் ஃபாலோ பண்ண மாட்டாங்க, அங்கே நம்மளை ஆகமங்களையும் அவங்க வந்து ஃபாலோ பண்ண மாட்டாங்க. அவங்க தான் புறப்புற சமயத்தார். அவங்க தான் இவங்கெல்லாம். யார்? உலோகாயதர், மாத்தியமிகர், யோகாசாரர், சவுந்தராந்திகர், அப்புறம் வைபாடிகர் என்னும் நால்வகை அந்த பௌத்தர்கள், அப்புறம் சமணர்கள். இந்த 6 பேரும் வந்து வேதங்களையும் நிந்திப்பாங்க, ஆகமங்களையும் நிந்திக்கக்கூடியவங்க. அடுத்து வந்து அகப்புற சமயத்தார் அப்படின்னு இருக்கிறாங்க. அந்த அகப்புற சமயத்தார் அப்படிங்கிறவங்க வந்து பாசுபதர், மாவிரதர், காபாலர் அப்படிங்கிற அந்த அவங்களும், அப்புறம் வந்து வைரவ மதத்தினர், ஐக்கியவாத சைவர் அப்படிங்கிற என்னும் இந்த அறுவரும் ஆவார் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பாசுபதர், மாவிரதர், காபாலர், வாம மதத்தினர், வைரவ மதத்தினர், ஐக்கியவாத சைவர் அப்படிங்கிற 6 பேர். இவங்க வந்து வேதம் ஆகமும் இரண்டையும் பொது வகையாக பிரமாணமாக கொண்டு அவற்றின் வேறாகிய பாசுபதம் அப்படிங்கிற அந்த நூலை அவங்க சிறப்பாக எடுத்திருக்காங்க. சரிங்களா? இந்த வேதம் ஆகமும் இந்த ரெண்டை வந்து பொது வகையாக அவங்க வந்து ஒரு கன்சிடர் பண்ணிக்கிட்டு அதுக்கு அல்லாமல் இன்னொரு நூலும் அவங்க வந்து அதை வந்து சிறப்பு வகையாக அவங்க கையாளுறாங்க. என்னென்னா பாசுபதம் அப்படின்னு அந்த நூலை சிறப்பாக கையாளுறவங்க தான் இவங்க அகப்புற சமயத்தார். அப்போ ஐக்கியவாத சைவர் மட்டும் இந்த வேதம் சிவாகம் இரண்டையும் சிறப்பு வகையாக கொள்ளினும், ஆனால் இந்த ஐக்கியவாத அந்த சைவராகிய இந்த அகப்புற சமயத்தார்லேயே இந்த ஐக்கியவாத சைவர் அப்படிங்கிறவங்க இந்த வேதம் சிவாகம் ரெண்டையும் சிறப்பு வகையாக அவங்க ஃபாலோ பண்ணாலும் இந்த ஆணவ மலம் அப்படிங்கிற ஒரு பொருள் உண்டு அப்படிங்கிறத அவங்க மறுக்கிறாங்க. சரிங்களா? ஸோ அதனுடைய உண்மையை வந்து அவங்க வந்து சாதிக்க சிவாகமங்களை இகழ்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த ஆணவ மலம் அப்படிங்கிற அந்த ஒரு கான்செப்டில் அவங்க வந்து அக்செப்ட் பண்ணாமல் அவங்க சிவாகமங்களை இகழ்கிறாங்க அவங்க வந்து சொல்கிறாங்க. அது யாருன்னா ஐக்கியவாத சைவர்கள். சரிங்களா? இப்போ மோஸ்ட்லி இந்த அகப்புற சமயத்தார் இந்த 6 பேருமே ஜென்ரலாக இந்த பொது வகையாக இந்த பிரமாணத்தை வேதம் ஆகமத்தை ஜென்ரலாக பொதுவாக அவங்க வந்து அதை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இது அல்லாமல் வேறு ஒரு நூலாகிய பாசுபதம் அப்படிங்கிற நூலே சிறப்பு வகையாக அவங்க வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. இந்த ஐக்கியவாத சைவர் அப்படிங்கிற அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இந்த வேதம் சிவாகம் ரெண்டையும் சிறப்பு வகையாக எடுத்தால் கூட இந்த ஆணவ மலம் அப்படிங்கிற ஒரு பொருள் வந்து இல்லை அப்படின்னு மறுத்து அதனுடைய உண்மையை சாதிப்பதற்காக சிவாகமங்களை அவங்க இகழ்றாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ அப்போ இங்கே வந்து இவ்வாறு இந்த மூவகை சமயத்தாரும் வேதங்களையும் சிவாகமங்களையும் முழுமையாக ஏற்காமல் நிந்திக்கிறதுனால இவங்களுக்கு சைவ சித்தாந்தம் கொள்ளக்கூடிய இந்த பசுபதி அந்த ஆணவம் பாசம் அல்லது பசுபதி ஆணவமலம் கண்மமலம் சுத்தமாயி அசுத்தமாயி இன்னும் 6 பொருட்களினுடைய இயல்பை அவங்களுக்கு சொன்னாலும் அவங்க உணர மாட்டாங்க. எனவே புற சமயத்தவருக்கு இருளாய் அப்படின்னு அந்த சைவ சித்தாந்தம் அப்படிங்கிறது இந்த புற சமயத்தவருக்கு இருளாய் இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரிங்களா? ஏன்னா இதை பற்றி சைவ சமயத்தை பற்றியோ மும்மலங்களை பற்றியோ நம்ம வந்து அல்லது நம்ம முப்பொருளை பற்றியோ பசுபதி பாசம் அப்படிங்கிற முப்பொருளை பற்றியோ அவங்களுக்கு என்ன எடுத்து சொன்னாலும் அவங்களுக்கு வந்து உணர மாட்டாங்க. அதனால் நம்முடைய இந்த சைவ சித்தாந்தம் அப்படிங்கிறது புற சமயத்தவருக்கு ஒரு இருளாய் இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரிங்களா? அப்போ எல்லாருமே நம்ம சமயத்திலேயே வந்து சைவத்திலே வந்து பல வகையான சமயத்தவர்கள் இருக்கிறாங்க. அதை தான் வந்து இந்த மாதிரிலாம் பிரிச்சிருக்காங்க. புறப்புற சமயத்தார், புற சமயத்தார், அகப்புற சமயத்தார், அகச்சமயத்தார் அப்படின்லாம் வந்து பிரிச்சிருக்காங்க. ஸோ இந்த புற சமயத்தாரில் வந்து எல்லாருமே சிவாகமங்களையோ வேதங்களையோ ஏற்றுக்கொள்ளலை. இப்போ புறப்புற சமயத்தார் அப்படிங்கிறவங்க ரெண்டையுமே புறக்கணிக்காங்க, நிந்திக்கிறாங்க. புறப்புற சமயத்தார். புற சமயத்தார் என்ன பண்ணுதாங்கன்னா பொதுவாக ரெண்டையுமே ஏற்றுக்கிறாங்க. ஆனால் இந்த மீமாஞ்சகர் அப்படிங்கிறவங்க அந்த வேதத்தினுடைய கர்ம காண்டத்தை வந்து அவங்க எடுத்துக்கிட்டாங்க, ஞான காண்டத்தை இகழ்றாங்க. ஏகான்மவாதிகள் என்ன பண்ணுறாங்க, அவங்க வேதத்தினுடைய ஞான காண்டத்தை எடுத்துக்கிட்டு அவங்க வந்து கர்ம காண்டத்தை இகழ்றாங்க. ஸோ இந்த இப்படி ரெண்டு காண்டம் இருக்குது அதில் இல்லையா? ஸோ ஆகமங்கள், வேதங்கள் இது எல்லாத்துலேயுமே கர்ம காண்டம் ஞான காண்டம் இருக்கு இல்லையா? அந்த இதில் எடுக்கிறதுல அதில் வித்தியாசப்படுது, அவங்க வந்து அதை நிந்திக்கிறாங்க. இது வந்து புற சமயத்தார். அகப்புற சமயத்தார் அப்படிங்கிறவங்கள நம்ம வந்து பார்த்தோம் இல்லையா, இந்த ரெண்டையுமே வந்து வேதங்கள் ஆகமங்கள் ரெண்டையும் புது வகையாக அவங்க வந்து பிரமாணமாக அவங்க வந்து எடுத்துக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு நூலும் அவங்க வந்து சிறப்பாக அதை கையாளுறாங்க, பாசுபதம் அப்படிங்கிறத. அது மட்டும் இல்லாமல் இந்த ஐக்கியவாத சைவர் அப்படிங்கிறவங்க அந்த வேதம் சிவாகமம் ரெண்டையும் சிறப்பு வகையாக எடுத்துக்கொண்டாலும் இந்த ஆணவ மலம் அப்படிங்கிற ஒரு பொருள் உண்டு அப்படிங்கிறத அவங்க மறுக்கிறாங்க. அப்போ இந்த மாதிரி தான் இருக்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரிங்களா? அப்போ இவங்க வந்து இப்போ புறசமயத்தாரை பற்றி தான் இந்த பாட்டில் நமக்கு வருது. ஸோ புறசமயத்தார் இந்த வேதங்களை பொதுவாக, அதாவது வேதங்களை பொதுவாக கொண்டும் சிவாகமங்களை நிந்திக்கிறவங்க. சரிங்களா? அவங்க தான் வந்து அந்த வேதங்கள்லையும் கூட அந்த புறசமயத்தாரில் சிலர் ஞான காண்டத்தை ஃபாலோ பண்ணுறாங்க, சிலர் வந்து கர்ம காண்டத்தை ஃபாலோ பண்ணுறாங்க. ஆனால் ஜென்ரலாக என்ன அப்படின்னா அந்த புறசமயத்தார் வந்து இந்த வேதங்களை வந்து பொதுவாக அவங்க கொண்டு சிவாகமங்களை நிந்திக்கிறாங்க. அதுதான் இங்கே வந்து புறசமயத்தார்னு பேர். அப்போ இந்த பாட்டில் என்ன வருது அப்படின்னா, இந்த இப்போ வந்து இவ்வாறு ஆச்சாரிய மூர்த்தியால் வந்த சிவபெருமான், நம்முடைய மறைஞான சம்பந்த பெருமானாகிய பெருமான் வந்து இறைவன் தான் அப்படி வந்திருக்கிறார் இல்லையா? சிவனே வந்து மூர்த்தியாய் குருவாய் ஆச்சாரிய மூர்த்தியாய் வந்திருக்காங்க. ஸோ இவ்வாறு ஆச்சாரிய மூர்த்தியாய் வந்த சிவபெருமான் பெண்ணாகடத்தின் கண் எழுந்தருளி இருந்து அகங்காரத்தோடு பிழைப்பட்ட இந்த 6 புறச்சமயங்களின் கோட்பாடுகளை எல்லாம் அறிவித்து, அப்போ இந்த மறைஞான சம்பந்தர் சிவபெருமானே குருவாக வந்திருக்கார் இல்லையா, அவரு இந்த பெண்ணாகடத்தின் கண் எழுந்தருளி இருந்து இந்த அகங்காரத்தோடு பிழைப்பட்ட இந்த 6 சமயங்கள் இருக்கு இல்லையா, அதனுடைய கோட்பாடுகளை எல்லாம் அறிவித்து உமாபதி சிவாச்சாரிக்கு அறிவிக்கிறாங்க. ஸோ இந்த 6 புறச்சமயங்களுடைய கோட்பாடுகளை எல்லாம் அறிவித்து அந்த சமயங்களில் யாதொரு நிலையான பயனும் இல்லை என்பதை எங்களை போன்ற அடியார்களுக்கு மட்டுமே உள்ளத்தில் நன்றாக பதியும்படி எடுத்துக்காட்டி. அப்போ உமாபதி சிவாச்சாரியார் சொல்றாங்க, அதாவது இந்த பெண்ணாகடத்தில் எழுந்தருளி இருந்து அந்த அகங்காரத்தோடு பிழைப்பட்ட இந்த தப்பான விஷயங்களை சொல்லுது இல்லையா, அந்த அகங்காரத்தோடு பிழைப்பட்ட 6 புறசமயங்களுடைய கோட்பாடுகளை எல்லாம் எங்களுக்கு வந்து அறிவித்து அந்த சமயங்களில் யாதொரு நிலையான பயனும் இல்லை அப்படிங்கிறதையும் எங்களை போன்ற அடியார்களுக்கு மட்டுமே உள்ளத்தில் நல்லாக பதியும்படி எடுத்து காட்டுறாங்க. எடுத்துக்காட்டி உண்மையை உணரமாட்டாத எங்களது சித்தம் தெளிவு பெறும்படி.
அவங்க சொன்னாலும் இந்த உண்மையை நாம் உணரணும் இல்லையா? அதுக்காக எங்களுடைய சித்தத்தை எல்லாம் தெளிவுபடுத்தி எங்களுக்கு காட்சி அளித்தது மட்டும் போதாது என்று திருவுளம் கொண்டு அந்த மெய்கண்ட சந்தான சுத்த சைவ நல் ஒழுக்கத்தில் சொல்லப்பட்ட சமய தீட்சை முதல் ஆச்சாரிய முழுக்கு வரை உள்ள 4 வகை தீட்சைகளையும் எங்களுக்கு செய்து வைத்தனை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போது நம்முடைய உமாபதி சிவாச்சாரியார், நம்முடைய மறைஞான சம்பந்தர் என்னென்னலாம் தங்களை போன்ற அடியாருக்கு செய்து கொடுத்தாங்கங்கிற விஷயத்தை தான் இங்கே இந்த பாட்டில் நமக்கு சொல்கிறாங்க. முதல்ல என்ன செய்யலாங்க, இந்த 6 புறச்சமயங்களுடைய கோட்பாடுகளை எல்லாம் அறிவித்து இந்த 6 புறச்சமயத்திலேயும் யாதொரு நிலையான பயனும் இல்லை அப்படிங்கிறத நமக்கு அடியார்களுக்கு தனக்கும் தன்னுடைய அடியார்களுக்கும் உள்ளத்தை நல்லா பதியும்படி எடுத்து காட்டுறாங்க. யாரு? மறைஞான சம்பந்த பெருமான். சரிங்களா? அப்போ அது மட்டும் இல்லாமல் இந்த உண்மையை உணரமாட்டாத எங்களுடைய சித்தத்தை தெளிவு பெற செய்கிறாரு. அடுத்தது எங்களுக்கு வந்து காட்சி அளித்தது மட்டும் போதாதுன்னு சொல்லி அந்த மெய்கண்ட சந்தான சுத்த சைவ நல்வொழுக்கத்தில் சொல்லப்பட்ட சமய தீட்சை முதல் ஆச்சாரிய முழுக்கு வரை உள்ள 4 வகை தீட்சைகளையும் எங்களுக்கு செய்து வைச்சிருக்காங்க அப்படின்னு வந்து உமாபதி சிவாச்சாரியார் கூறுறாங்க. சரிங்களா? என்னென்னலாம் தன்னுடைய குருவாகிய அல்லது ஆச்சாரிய மூர்த்தியாகிய அந்த மறைஞான சம்பந்தர் தனக்கும் தன்னை போன்ற அடியார்களுக்கும் என்னென்னலாம் செய்திருக்காங்க அப்படிங்கிறத காட்டுறாங்க இங்கே. சரி, கொடிய பிறவிகளால் ஏற்பட்ட துன்பங்களும் புண்ணிய பாவங்களும் உயிரை விட்டு நீங்கும்படி. அப்போ இந்த கொடிய பிறவிகள்னால ஏற்பட்ட அந்த துன்பம், புண்ணிய பாவங்கள் இவை எல்லாமே உயிரை விட்டு நீங்கும்படி உனது சிவந்த திரு கண்களிலிருந்து பொழிகின்ற அந்த கருணை கொண்டு எங்களை பார்த்து. அப்போ அவர் வந்து பார்க்கறதுனால இவங்க அந்த உமாபதி சிவாச்சாரியாரோ அவங்களுடைய அடியார்களுடைய அந்த பிறவிகள்னால ஏற்பட்ட எல்லா துன்பங்களும் புண்ணிய பாவங்கள் இது எல்லாமே உயிரை விட்டு நீங்கும்படி வந்து சேருது எதுன்னா நம்முடைய மறைஞான சம்பந்தருடைய திருக்கண்களிலிருந்து பொழிகின்ற அந்த கருணை. சரிங்களா? அதான் வந்து சொல்கிறாங்க, உங்கள் கண்ணில் இருந்து அந்த பொழிகின்ற அந்த கருணையினால எங்களுடைய இந்த பாவம்லாம் நீங்கிட்டு அப்படின்னு அவர் சொல்கிறார் உமாபதி சிவாச்சாரியார். கொடிய பிறவிகளால் ஏற்பட்ட துன்பங்களும் புண்ணிய பாவங்களும் உயிரை விட்டு நீங்கும்படி. ஏன்னா புண்ணிய பாவம் ரெண்டுமே நீங்கணும். புண்ணியம் பண்ணால் அதுக்குன்னு இன்னும் நம்ம பிறவி எடுக்க வேண்டி வரும், அதை அனுபவிக்க. அதனால் இவங்க என்னன்னு சொல்கிறாங்கன்னா, கொடிய பிறவிகளால் ஏற்பட்ட துன்பங்களும் புண்ணிய பாவங்களும் இந்த உயிரை விட்டு நீங்கும்படி உனது சிவந்த திரு கண்களிலிருந்து பொழிகின்ற அந்த கருணை கொண்டு எங்களை பார்த்து அழகு பொருந்திய தாமரை மலர் போன்ற உனது திருக்கரங்களை எங்களுடைய தலைமேல் வைத்து அருளி. தீட்சை வந்து கொடுக்குறாங்க. அதை அங்கே சொல்கிறாங்க.
அதாவது தாமரை மலர் போன்ற உங்களுடைய திருக்கரங்களை எங்களுடைய தலைமேல் வைத்து அருளி கல்லு போன்றிருந்த எங்கள் உள்ளத்தை அக்னியை சேர்ந்த மெழுகு போல உருக்கி, இப்போ கல்லு மாதிரி இருந்த எங்கள் இதயத்தை அந்த உள்ளத்தை ஒரு அக்னியை சேர்ந்த அந்த மெழுகு போல எங்கள் உள்ளத்தை உருக்கி என்றும் உள்ள அந்த பொருட்கள் ஆகிய அந்த இறை உயிர் தலை என்னும் முப்பொருளின் உண்மையை எல்லாம் தெளிவாக உபதேசித்து அருளி செய்தனை. அப்போ எங்களுடைய அவங்க என்னெல்லாம் செய்கிறாங்கன்னு சொல்கிறாங்க பாருங்க. அதாவது இப்போ 6 சமயத்தில் சொல்லப்பட்ட கோட்பாடுகள் எல்லாம் பயனில்லைன்னு சொல்லி எங்களுக்கு தெளிவாக நீங்கள் எடுத்துரைச்சிங்க. அதே மாதிரி எங்களுக்கு வந்து இந்த உண்மையை வந்து உணர்வதற்காக எங்களை சித்தத்தை வந்து தெளிவுபடுத்தினீங்க. அப்போ எங்களுக்கு காட்சி கொடுத்தது மட்டும் இல்லாமல் சமய தீட்சையிலேருந்து இந்த ஆச்சாரிய அந்த முழுக்கு வரை எல்லா வகையான தீட்சைகளையும் எங்களுக்கு செய்து கொடுத்தீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய திருக்கண்களிலிருந்து அந்த புளிந்த அந்த கருணையினால் எங்களுடைய எல்லா துன்பங்களும் புண்ணிய பாவங்களும் இந்த உயிரை விட்டு நீங்கும்படி செய்தீங்க. அடுத்து அழகு பொருந்திய தாமரை மலர் போன்ற உங்களுடைய திருக்கரங்களை எங்களுடைய தலைமையில வச்சு அருளி அந்த கல்லு போல இருந்த எங்கள் உள்ளத்தை இந்த அக்னியை சேர்ந்த மெழுகு போல உருக்கி என்றும் உள்ள இந்த முப்பொருள் அதனுடைய உண்மைகளை எல்லாம் எங்களுக்கு தெளிவாக நீங்கள் உபதேசிச்சீங்க அப்படின்னு சொல்லி தன்னுடைய ஆச்சாரிய குருவாகிய ஆச்சாரிய மூர்த்தியாகிய மறைஞான சம்பந்தரை பார்த்து உமாபாதி சிவாச்சாரியார் இந்த மாதிரி சொல்கிறாங்க. சரிங்களா? அப்போ அந்த ஆகாயத்தை மறைத்த இந்த பூத இருள் வடிவம் அந்த ஆகாயத்தில் சிவந்த சூரியன் உதயமானவுடன் அந்த இருள் மறைந்து நீங்க அந்த ஆகாயம் சூரிய ஒளி வடிவாகி நின்ற முறைமை போன்று. அப்போ இப்போ வந்து ஆகாயத்தை மறைந்த அந்த பூத இருள் வடிவமானது அந்த வானத்தில் இந்த சூரியன் வந்த உடனே அந்த இருள் மறைஞ்சிருது இல்லையா? அந்த ஆகாயம் சூரிய ஒளி வடிவு பெற்று நின்ற அந்த முறைமை மாதிரியே எங்களுடைய ஆணவ மலத்தினுடைய அந்த அனாதி நித்தியம் என்னும் அந்த பொருள்தன்மை கெடாமலும், இப்படி வந்து சூரியன் அந்த ஆகாயத்தில் இருக்கக்கூடிய அந்த இருளானது அந்த ஆகாயத்தில் சூரியன் வந்த உடனே அந்த இருள் எப்படி மறையுதோ அதே மாதிரி எங்கள்கிட்ட இருக்கக்கூடிய அந்த ஆணவ மலத்தினுடைய அனாதி நித்தியம் என்னும் அந்த பொருள் தன்மை கெடாமலும் அது முன்போல் எங்களை பிணித்து தன்மயம் ஆக்காமலும், அதாவது அந்த ஆணவ மலத்தினை அனாதியாகவே ஆணவ மலம் இருக்கு இல்லையா, அந்த ஆணவ மலத்தினுடைய அனாதி நித்தியம் என்னும் பொருள்தன்மை கெடாமலும். ஸோ அது வந்து எப்பவும் அது முக்தி நிலையிலும் அது அடங்கி தான் கிடக்கு, அதனுடைய வாசனை இருக்கும் அல்லது அடங்கி கிடக்கும் தான் சொல்கிறாங்க. இப்போ சிவத்தோடு நம்ம அழுந்தி கிடக்கும்போது அதுவும் அழுந்தி கிடக்கு, அடங்கி கிடக்கு அப்படிங்கிறாங்க. ஸோ அப்போ ஆணவ மலத்தினுடைய அந்த அனாதி நித்தியம் என்னும் அந்த பொருள்தன்மை கெடாமலும் அது முன்போல எங்களை பிணித்து தன்மையமாக்காமலும், முன்ன மாதிரி எங்களை வந்து பாதிக்காது, அது நம்ம எங்களை ஒன்றும் செய்ய விடாமல் அதை செய்யறதுக்கு முடியாது அதால் ஆணவ மலத்தால் அப்படின்னு சொல்கிறாங்க. அது முன்போல் எங்களை பிணித்து தன்மையம் ஆக்காமலும் உண்மை இயல்பில் நிலைநிறுத்துகின்ற உனது பேரருள் உடைமை. அப்போ உண்மை இயல்பில் நிலைநிறுத்தக்கூடிய உம்முடைய அந்த பேரருள் உடைமை எங்களை எல்லாம் காத்து அருள்வதாக அப்படின்னு நம்முடைய உமாபதி சிவாச்சாரியார் தங்களுடைய குருவாகிய அந்த மறைஞான சம்பந்தரை பார்த்து இதெல்லாம் சொல்கிறாங்க. இதெல்லாம் நீங்கள் எங்களுக்கு செஞ்சு கொடுத்துருக்கீங்க, இதெல்லாம் எங்களுக்கு நீங்கள் வந்து செய்து எங்களுக்கு வந்து அருள் புரிஞ்சிருக்கீங்க அப்படின்னு வந்து அவங்க சொல்கிறதா இந்த பாட்டு அமைஞ்சிருக்கு. இப்போ அந்த இடத்துல ஆகாயம் அப்படிங்கிறது இந்த ஆன்மாவுக்கு ஓமையாகவும், அந்த இருள் அப்படிங்கிறது ஆணவ மலத்திற்கு ஓமையாகவும், இந்த சூரிய ஒளி திருவருளுக்கு ஓமையாகவும் இங்கே சொல்லப்பட்டிருக்கு. அப்போ இங்கே இந்த இடத்துல திருவருள் அப்படிங்கிறது மறைஞான சம்பந்தருடைய அந்த அருளை வந்து கொடுக்கறத இங்கே வந்து சொல்கிறாங்க. ஸோ ஆணவத்தினுடைய ஆதி குறையாமல் என்பது ஆணவ மலத்தின் ஆற்றல் அன்றுள்ளது போல் என்றும் உள்ளமையால் அது என்றும் ஒரே நிலையிலே இருக்கும் என்பதை இங்கு குறிக்குது. ஸோ ஆணவத்தினுடைய ஆதி குறையாமல் அப்படின்னா அந்த ஆணவ மலத்தினுடைய ஆற்றல் அன்னைக்கு இருக்க மாதிரி என்றெங்குமே அது வந்து இருக்கிறதுனால அது என்றும் ஒரே நிலையிலேயே இருக்குங்கிறத குறிக்குது. எனவே ஆணவ மலம் தன்னளவில் தன் வழி மடங்கும் என்பது பொருந்தாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ ஆணவ மலம் வந்து தன்னளவில் தன் சக்தியை மடங்கும் அப்படிங்கிறது பொருந்தாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அடுத்தது என்பால் அணுகாமல் நிறுத்தும் நீதி என்பது முக்தி நிலையில ஆன்மா சிவத்தை பற்றி நிற்கிறதுனால சிவத்தை பற்ற மாட்டாத இந்த ஆணவ மலம், அதாவது அது வந்து வழிகட்டு போகும் அல்லது மடங்கி நிற்கும்னு அதை வந்து சொல்லதுக்கு பொருந்தாதுங்கிறாங்க. ஏன்னா அது அனாதியாகவே இருக்குது, ஒரே நிலையிலே தான் இருக்குது. அப்போ எப்படி அது வந்து நம்மளை வந்து ஒரு என்ன பாதிக்காமல் அது வந்து ஆணவ மலம் இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, இப்போ அந்த அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா முக்தி நிலையில் இந்த ஆன்மா சிவத்தை பற்றி நிற்க இல்லையா, அப்படி பற்றி நிற்கிறதுனால சிவத்தை அது பற்ற மாட்டாத ஆணவ மலம் இந்த ஆன்மாவையும் பற்ற மாட்டாமல் நிற்கிது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏன்னா இப்போ இந்த ஆன்மா வந்து சிவத்தோடு அழுந்தி நிற்கிறதுனால இப்போ அந்த ஆன்மாவை போய் அதால் பற்ற முடியாது, சரிங்களா? அதனால் அது வந்து என்ன சொல்கிறது, சிவத்தை பற்றி அந்த ஆன்மா நிற்கிறதுனால அந்த சிவத்தை போய் பற்ற மாட்டாத இந்த ஆணவ மலம் அந்த ஆன்மாவையும் பற்ற மாட்டாமல் நிற்கும். அந்நிலையில் ஆன்மா சிவமாம் தன்மையை பெற்று நிற்கிறதுனால அவ்வாறு நிற்பதே இந்த ஆன்மாவுக்கு உண்மை இயல்பு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ ஆன்மாவை சிவமாக்கி தனக்கு அடிமையாக கொள்ளும் அந்த நேதியே, ஆன்மாவை சிவமாக்கி தனக்கு அடிமையாக கொள்ளக்கூடிய அந்த நேதியே இங்கே வந்து நிறுத்தும் நீதி அப்படின்னு சொல்கிறாங்க, சரிங்களா? நிறுத்தும் நீதினா என்ன? அப்போ அந்த ஆன்மாவை அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா இந்த முக்தி நிலையில் ஆன்மா சிவத்தை பற்றி நிற்கிறதுனால இந்த ஆணவமனும் சிவத்தையும் பற்ற முடியாமல் இந்த ஆன்மாக்களையும் பற்ற முடியாமல் அது நிற்கிது, சரிங்களா? அப்போ அந்த நிலையில் இந்த ஆன்மா சிவமாம் தன்மை பெற்று விடுறதுனால அவ்வாறே நிற்பதே ஆன்மாவுக்கு உண்மை இயல்பு. அந்த சிவத்தை தன் சிவமாம் தன்மை பெற்று நிற்கிறது தான் அந்த உண்மையான இயல்பு, ஆன்மாவினுடைய உண்மை இயல்பு.
அதனால் இந்த ஆன்மாவை சிவமாக்கி தனக்கு அடிமையாக இறைவன் கொள்றார். சரிங்களா? அப்போ இதைத்தான் வந்து நிறுத்தும் நீதி அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து மெய் தகைமை என்பது பதிப்பசு பாசம் என்னும் முப்பொருள் உண்மையை குறிக்கும். மெய் தகைமை அப்படின்னு இந்த பாட்டில் வருது. அது வந்து இந்த முப்பொருளை பற்றி அதனுடைய முப்பொருள் அப்படிங்கிறத உண்மையை தான் அது குறிக்குது. இவ்வுண்மை என்றும் மாறாத இயல்புடைமை ஆகலின் மெய்த்தகைமை எனப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மெய்த்தகைமை அப்படின்னா அந்த முப்பொருள் என்றைக்குமே இருக்கும் இல்லையா, அது அனாதி, என்றுமே அது நிலைத்து நிற்கக்கூடியது. அதனால் இதை மெய்த்தகைமை அப்படின்னு இங்கே சொல்லியிருக்காங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓகே மாஸ்டர்ஸ், அப்போ இதில் வந்து அந்த அதாவது கைத்தளத்தை வைத்து அருளி கல்லாய நெஞ்சு உருக்கி மெய்த்தகைமை எல்லாம் விரித்து ஓதி ஒத்து ஒழுகும் அப்படின்னு இந்த பாட்டில் வருது. அதை பற்றி இங்கே சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இன்னொன்று என்ன சொன்னாங்க, ஆணவத்தின் ஆதி குறையாமல் அப்படின்னு வந்து இல்லையா, ஆணவத்தின் ஆதி குறையாமல் என்பால் அணுகாமல் நீதி நிறுத்தும் நிலை போற்றி. அப்போ அந்த ஆணவமெல்லாம் அடங்கி போகாது, அது நம்மளை பாதிக்காமல் இருக்குது. ஏன் அப்படின்னா முக்தி நிலையில் அந்த உயிரானது சிவத்தில் அழுந்தி இருக்குது. அதனால் இப்போ சிவத்தையும் பற்ற முடியாது, அந்த ஆன்மாவையும் பற்ற முடியாமல் அந்த ஆணவம் நிக்கி அப்படிங்கிறத இந்த பாட்டில் காட்டுறாங்க. ஆணவத்தின் ஆதி குறையாமல் என்பால் அணுகாமல் நீதி நிறுத்தும் நிலை போற்றி அப்படின்னு வந்து வருது இல்லையா, அதை வச்சு நமக்கு இங்கே எடுத்து சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ வந்து இங்கே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஆணவத்தின் ஆதி குலையாமல் என்பது ஆணவ மலத்தினுடைய ஆற்றல் அன்று உள்ளது போல என்றும் உள்ளமையால் அஃது என்றும் ஒரே நிலையிலேயே இருக்கும் என்பதை இங்கே குறிக்குது. எனவே ஆணவ மலம் தன்னளவில் தன்ன வழி மடங்கும் என்பது பொருந்தாது. என்பால் அணுகாமல் நிறுத்தும் நீதி அப்படின்னா முக்தி நிலையில ஆன்மா சிவத்தை பற்றி நிற்கிறதுனால சிவத்தை பற்ற மாட்டாத ஆணவ மலம் அந்த ஆன்மாவையும் பற்ற மாட்டாமல் நிற்கும். அந்நிலையில் ஆன்மா சிவமாம் தன்மை பெற்று நிற்பதால் அவ்வாறு நிற்பதே ஆன்மாவுக்கான உண்மை இயல்பு. எனவே ஆன்மாவை சிவமாக்கி தனக்கு அடிமையாக கொள்ளும் அந்த நியதியே நிறுத்தும் நீதி அப்படின்னு இங்கே சொல்லப்பட்டதாக இங்கே சொல்கிறாங்க. அடுத்து மெய்த்தகைமை அப்படிங்கிறது இந்த முப்பொருள் பசு பதி பசு பாசம் அப்படிங்கிற முப்பொருள் உண்மையை இது குறிக்குது. இவ்வுண்மை என்றும் மாறாத இயல்புடைமை ஆகலின் இதனை மெய்த்தகைமை அப்படின்னு இந்த பாட்டில் சொல்லியிருக்கதா சொல்கிறாங்க மாஸ்டர்ஸ். எஸ் மாஸ்டர்ஸ். அப்போ வந்து இதில் உமாபதி சிவாச்சாரியார் தன்னுடைய குரு அல்லது தன்னுடைய ஆச்சார மூர்த்தியாக வந்த அந்த சிவபெருமானே தானே ஆச்சாரியராக வந்திருக்கிறாரு, குருவாக வந்திருக்கிறாரு. அப்போ இந்த ஆச்சார மூர்த்தியாய் வந்த சிவபெருமான் தங்களுக்கும் தன்னுடைய அடியார்களுக்கும் என்னென்னலாம் வந்து நன்மைகளை செய்தாங்க, என்னென்ன அருளெல்லாம் நமக்கு செய்தாங்க அப்படிங்கிறத இந்த பாட்டில் காட்டியிருக்காங்க. Okay masters, thank you masters.